அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். அப்துல்லாவும் அண்ணாமலையும் ஸ்கூலிலே படித்திருக்கக்கூடிய, ஒரே வகுப்பிலே படிக்கக்கூடிய உற்ற சிநேகிதர்கள், நண்பர்கள். இந்த அப்துல்லா வீட்டில் இந்த பக்ரீத்துக்கு, ஹஜ்ஜு பெருநாளுக்கு ஆடு அறுக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு நண்பர்கள் வருவாங்க. அப்போ ஒரே ஸ்கூலில் படிக்கக்கூடிய அந்த பையன் வரான். ஆடு அறுக்கிறாங்க. ஆடு அறுத்த உடனே ரத்தத்தை வந்து அப்படியே வெளியில் ஓட்டப்படுது, கழுவி விடப்படுது. உடனே இவன் அண்ணாமலை நண்பர், அவருக்கு ஒரு சந்தேகம். ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறான், நாங்களும் எங்களுடைய சாமிக்கு நாங்கள் ஆடு வெட்டுவோம், தலையை அப்படி துண்டாக வெட்டின உடனே அந்த ரத்தத்தை வந்து ஒரு சட்டியில் பிடிப்போம், கொஞ்ச நேரத்தில் அது ட்ரை ஆகி அப்படியே கறி மாதிரி ஆகிடும், அது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்ன பொழுது இதை கேட்டுட்டு இருந்த அப்துல்லாவினுடைய தந்தை ஃபாதர் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. தம்பி, இப்போ அந்த பையன்கிட்ட வந்து ஹராமு ஹலாலு அப்படின்லாம் சொன்னால் புரியாது. அப்போ அவர் அவங்க ஃபாதர் விளக்கம் கொடுக்குறாரு, தம்பி உனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ நீ டாக்டர்கிட்ட போகிற, உனக்கு காய்ச்சல் விடாமல் அடிக்குது, டாக்டர் என்ன செய்வார்? அந்த பையன் சொல்கிறான், பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, ரத்த பரிசோதனை செய்வாங்க அப்படின்ன உடனே அவர் திரும்பி கேட்குறாரு, ஏன் ரத்தம் பரிசோதனை செய்கிறாங்க அப்படின்னமோ அந்த பையன் சொல்கிறான், ரத்தத்தில் வந்து பரிசோதனை செஞ்சால் என்னென்ன நோய் இருக்குதுன்னு அதை கண்டுபிடிச்சிருவாங்க, பிளட்டு அதை காட்டி கொடுத்துரும் அப்படின்னும் போது அப்போ அவங்க ஃபாதர் விளக்கம் கொடுக்குறாரு, ஆமாம் தம்பி, அதே மாதிரி தான் இந்த பிளட்டு வந்து நோய்கள் சேரக்கூடிய ஒரு இடம். அப்போது இந்த பிளட்டு வந்து நாம் சாப்பிடும் பொழுது எல்லா கிருமிகளும் இந்த நோயினுடைய பிறப்பிடமாக இருக்கக்கூடிய இந்த இரத்தம் சாப்பிடும்போது அந்த கிருமி நாமளும் சாப்பிட்ற மாதிரி ஆகுது. அதனால் எங்களுடைய மார்க்கத்தில் ரத்தத்தை சாப்பிடக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்த உடனே சூப்பர் அங்கிள் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். ஆம், அறிவியல் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயங்களை கூட மார்க்கம் சாதாரணமாக அன்றைக்கு முஸ்லிம்களுக்கு, மக்களுக்கு நன்மை அளிக்கின்ற வகையிலே கடமையாக்கியிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது சத்திய மார்க்கம் இஸ்லாம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இறைவனை புரிந்து கொள்வோம், ஓர் இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வோம், இறை அருளை பெறுவோம்.